Hello friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ரொம்பவே டேஸ்டியாக குயிக்காக ஒரு chicken roast எப்படி ரெடி பண்ணலான்னு பார்க்கலாம். இது இன்றைக்கி ரெடி பண்ணுறதுக்கு ஒரு கடாயில் 3 டேபிள் ஸ்பூன் அளவு தேங்காய் எண்ணெய் எடுத்திருக்கேன். கூடவே பட்டை வகைகளை சேர்த்துக்கலாம். கூடவே கொஞ்சமாக கருவேப்பிலை, ஒரு பெரிய வெங்காயம் ஸ்லைஸாக கட் பண்ணது சேர்த்துக்கலாம். கூடவே கொஞ்சம் உப்பு சேர்த்து வெங்காயத்தை நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். வெங்காயம் ஓரளவுக்கு கண்ணாடி மாதிரி ஆன உடனே ஒரு தக்காளி கட் பண்ணி சேர்த்துக்கலாம். கூடவே 4 பச்சை மிளகாய் கட் பண்ணி சேர்த்துக்கலாம். இது கூடவே 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்து நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். இப்போ இதெல்லாம் ஓரளவுக்கு வதங்கினாலே போதும். இந்த அளவுக்கு வதங்கினாலே போதும். இப்போ நம்ம க்ளீன் பண்ணி வச்சுருக்க சிக்கனை சேர்த்துக்கலாம். 400 கிராம் அளவுக்கு சிக்கனை சேர்த்துக்கலாம். கூடவே 1/4 டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் சேர்த்து நல்லா கலந்து விடலாம். இப்போ இதெல்லாம் மிக்ஸ் ஆன உடனே அரை கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். கூடவே தேவையான அளவு உப்பு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விடலாம். மிக்ஸ் பண்ண அப்புறமா ஒரு 15 நிமிஷம் மூடி வச்சு வேக வைக்கலாம். மூடியை இடையிடையாக எடுத்து பார்த்து கிண்டி விடலாம். அப்போ தான் அடி பிடிக்காமல் நீட்டாக வரும். இப்போ 15 நிமிஷம் ஆயிடுச்சு, தண்ணியெல்லாம் வற்றிடுச்சு. இப்போ நம்ம மசாலா சேர்த்துக்கலாம். 1/2 டேபிள் ஸ்பூன் மிளகாய்த்தூள், 1 டேபிள் ஸ்பூன் மல்லித்தூள், 1/2 டேபிள் ஸ்பூன் கரம் மசாலா, 1 டீஸ்பூன் அளவுக்கு பிளாக் பெப்பர் சேர்த்துக்கலாம். இப்போ எல்லாம் நல்லா மிக்ஸ் பண்ணி விடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா மசாலா எல்லாம் சிக்கன் கூட நல்லா மிக்ஸ் ஆயிருச்சு. இந்த டைமில் நம்ம கொஞ்சமாக மல்லி இலை சேர்த்துக்கலாம். கூடவே கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்து நல்லா கலந்து விடலாம். மல்லி இலை கருவேப்பிலையோட ஃப்ளேவர் நல்லா சிக்கன் கூட மிக்ஸ் ஆகி வரணும்னா ஒரு 5 மினிட்ஸ் அப்படியே போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். அப்போ தான் அது எல்லாமே நல்லா வதங்கி கரெக்டாக செட் ஆகி வரும். இப்போ பார்த்தீங்கன்னா கரெக்டாக வந்துருச்சு. இந்த டைமில் நம்ம ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிக்கலாம். ரொம்பவே சூப்பரான சுவையான chicken roast ரெடி ஆயிடுச்சு. இது கம்மியான டைமில் ரொம்ப ஈஸியாக ரெடி பண்ணக்கூடிய ஒரு ரெசிபி. இது கண்டிப்பாக எல்லாருக்கும் பிடிச்சிருக்கும். பிடிச்சிருந்தா வீட்டில் எல்லோரும் ட்ரை பண்ணி பாருங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you.